Hi aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் நம்ம லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகையறிதல் தான் பார்த்துருப்போம். இந்த எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே நம்ம வந்து பார்த்து முடிச்சாச்சு. புதிய சிலபஸ் படி வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயற்சொல் தமிழ் சொல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தயவு பண்ணி எல்லாம் என்னை மன்னிச்சிருங்க. ஏன் அப்படின்னா லாஸ்ட் த்ரீ டேஸாக என்னால் எந்த அப்டேட்டும் வந்து கொடுக்க முடியல. மேக்ஸ் கிளாஸ், இலக்கணம் ரெண்டுமே வந்து என்னால் கொடுக்க முடியல ஹெல்த் இஷ்யூஸ்னால. அதனால தயவு பண்ணி வந்து என்னை மன்னிச்சிருங்க, ஓகேங்களா? இனிமேல் வந்து ரெகுலராக வந்து கிளாஸஸ் வந்து போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தாங்க, கண்டினியூஸாக போடுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் வந்து கொடுக்க முடிஞ்ச அளவு வந்து கிளாஸஸ் வந்து நான் கொடுத்துட்டு தான் வரேன், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அயற்சொல் தமிழ் சொல் தான் பார்க்க போகிறோம். இந்த அயற்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, பேச்சு வழக்கில் பேசுகிறோம். இந்த பேசக்கூடிய சொற்களில் நம்ம தமிழ் சொல் தான் பேசுகிறோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதில் கன்னடமும் கலந்து வரலாம், தெலுங்கு, துளுவம், உருது, சரிங்களா? துளுவ மொழின்னு சொல்லுவாங்க இல்லையா, துளுவம், உருது, வடமொழி, சமஸ்கிருதம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மொழிகள் எல்லாம் வந்து நம்ம பேசும்போது அதுவும் கலந்து தான் வரும், சரிங்களா? இந்த சொற்களை தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், அயற்சொல்னு சொல்கிறோம். அதாவது எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன் இல்லையா, தயவு பண்ணி என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு. அந்த மன்னிப்பு அப்படிங்கிறது தமிழ் சொல் வந்து கிடையாது, ஓகேங்களா? இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. மன்னிப்பு அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது, இது வந்து உருது, ஓகேங்களா? உருது மொழி சொல் தான் மன்னிப்பு அப்படிங்கிறது. அப்போ மன்னிப்பு அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பொறுத்துக்கள், ஓகேங்களா? பொறுத்துக்கள் அப்படிங்கிறது தான் வந்து மன்னிப்பு அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் சொல். அப்போ மன்னிப்பு அப்படிங்கிறது உருது சொல். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் புத்தகத்திலேயே கொடுத்துருப்பாங்க, தேவநேய பாவாணர் அவர்களுடைய லெசனில் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து பால் வாங்க தெருவில் தெருவில் போய் பால் வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. அப்போ இடையில வந்து ஒரு மிதிவண்டிக்காரர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, தெரியாமல் வந்து அந்த வண்டி வந்து அவர் மேலே மோதிரும். அப்போ தேவநேய பாவாணர் அவர்கள் கையில் இருந்த பால் என்ன அது சிந்திரும். அதே மாதிரி அவருக்கு சின்ன காயம் ஏற்பட்டுரும். இதனால் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த மிதிவண்டியில் வந்தவர் வந்து என்ன பண்ணுவார்னா, தயவு பண்ணி என்ன மன்னிச்சுக்கங்க, மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவார். உடனே தேவநேய பாவாணர் வந்து அந்த இடத்துல என்ன சொல்லுவார் அப்படின்னா, மன்னிப்பு அப்படிங்கிறது வந்து உருது சொல், நீங்கள் மன்னிப்பு கேட்குறதா இருந்தால் தமிழ் சொல்ல பொறுத்துக்கொள் அப்படின்னு வந்து கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லுவார், சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம பேசும்போது நம்ம பேசக்கூடிய சொற்கள் வந்து எல்லாமே வந்து தமிழ் சொல் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து உருது சொல் வந்து நம்ம மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறது உருது சொல் கலந்து பேசுகிறோம். அதே மாதிரி பாருங்க, கிரீடம், இங்கே பாருங்க கீழே இருக்கக்கூடிய சொற்கள்லாம். கிரீடம் அப்படின்னா மணிமுடி, ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. எத்தனை பேர் வந்து இது வந்து உலக வழக்கு, இதுதான் வந்து உலக வழக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம், இதுதான்ப்பா ஐதீகம் அப்படின்னு வந்து சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து அயற் சொற்களும் நம்ம வந்து பேசும்போது என்னது கலந்து பேசுகிறோம். அந்த அயற் சொற்கள் வந்து என்னென்ன, அதற்கு இணையான தமிழ் சொல் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டதும் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன சொற்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இது கூடிய புக் சோர்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க, டென்த்து ஓல்டு புக்கில். அதே மாதிரி லெவன்த்து நியூ புக்கில், டுவெல்த்தில் வந்து எதிர்மறை சாரி எதிர்மறைன்னு சொல்லிட்டு டுவெல்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அயர் சொல் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஊர் பெயர்கள்லாம் மறிவு வந்திருக்கும் இல்லையா, அதுதான் வந்து டுவெல்த்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வாங்க அயர் சொல் என்ன, தமிழ் சொல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து அயர் சொல், இந்த சைடு கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து தமிழ் சொல். அதே மாதிரி தான் இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு அயர் சொல், அடுத்து தமிழ் சொல். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐதீகம். ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. கிரீடம், கிரீடம் அப்படின்னா மணிமுடி. இதுவும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, இதுவும் கேட்டிருக்காங்க. ஆதவன் அப்படின்னா ஞாயிறு. இருதயம், இருதயம் அப்படின்னா நெஞ்சகம். நம்ம வந்து நெஞ்சுன்னு தான் சொல்லுவோம், கரெக்டாக தான் வந்து பேசுகிறோம். இப்போ இருதயம் அப்படின்னா நெஞ்சகம். உபயம், உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை. அனுமதி, இசைவு. எத்தனை பேர் வந்து இசைவு அப்படின்னு சொல்லியிருக்கோம்? நான் வந்து அனுமதி பெற்று வருகிறேன் அப்படின்னு தானே வந்து சொல்லுவோம். அனுமதி கேட்டுட்டு வந்துடுறேன், பெர்மிஷன் போட்டு வந்துடுறேன், அனுமதி கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு தான் வந்து பேசுவோம். இசைவு வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து நம்ம பேசியிருக்கோமா? அப்போ இசைவு அப்படிங்கிறது தமிழ் சொல், அனுமதி அப்படிங்கிறது வந்து அயற்சொல். ஓகேங்களா? அடுத்து ஆரம்பம், தொடக்கம். நம்ம வந்து ஆரம்பம் அதுக்கு பதிலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா தொடக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஆரம்பம் அப்படிங்கிறதுக்கு தொடக்கம் அப்படிங்கிறது தமிழ் சொல். ஈசன் இறைவன். ஓகேங்களா? ஈசன் இறைவன். உஷார் விழிப்பு. உஷாரா இருந்துக்கடா அப்படின்னு தானே நம்ம சொல்லுவோம். உஷாரா இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உஷார் அப்படிங்கிற வார்த்தையை தான் வந்து நம்ம பேசும்போது யூஸ் பண்ணி பேசுகிறோம். விழிப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அப்போ விழிப்பு அப்படிங்கிறது வந்து தமிழ் சொல், உஷார் அப்படிங்கிறது அயற்சொல். காகிதம் தாள். உபசரித்தல் விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பல் அப்படிங்கிறது நிறைய தடவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பேசியிருப்போம். அப்போ உபசரித்தல் விருந்தோம்பல். குபேரன் பெரும் செல்வன். சாவி திறவுகோல். சாவி திறவுகோல். நம்ம நிறைய பேர் நம்மள நிறைய பேர் சாவி சாமின்னு சொல்லுவோம். வீட்டு சாவி எங்க, பைக் சாவி எங்க, இந்த மாதிரி தான் கேட்போம். திறவுகோல் எங்க அப்படின்னு சொல்லி கேட்போமா? திறவுகோல் எங்க, வீட்டு திறவுகோல் எங்க, பைக் திறவுகோல் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோமா? பேச்சு வழக்குல கேட்க மாட்டோம். சாவி எங்க. அப்ப சாவி அப்படிங்கிறது அயற்சொல், திறவுகோல் அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் சொல். எக்ஸாம்ல வந்து கேட்கலாம், சாவி அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா திறவுகோல் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து போடணும். ஆபத்து இடர். ஐயோ ஆபத்து அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர ஐயோ இடர் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ ஆபத்து அப்படிங்கிறது அயர் சொல், இடர் அப்படிங்கிறது தமிழ் சொல். எவ்வளோ தமிழ் சொற்கள் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கோம் பார்த்தீங்களா? அடுத்து பாருங்க, அங்கத்தினர் உறுப்பினர், அதிகாரி அலுவலர், அபிஷேகம் நீராட்டு, அலங்காரம் ஒப்பனை. இந்த அலங்காரம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த அலங்காரம் பண்ணிட்டு வந்துடுறேன், மேக்கப் போட்டு வந்துடுறேன், ஒப்பனை. அபூர்வம் புதுமை, கிராமம் சிற்றூர், நஷ்டம் இழப்பு, நாஸ்டா சிற்றுண்டி, கஜானா கருவூலம். இது எல்லாருக்கும் தெரியும், கஜானா கருவூலம். ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. இதில் பாருங்க ஆங்கில சொற்களும் இருக்கு, அதே மாதிரி வடமொழி சொற்களும் இருக்கு, உருது சொல் இருக்கு, தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, துளுவம் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து இந்த சொற்கள் அயற் சொற்களில் வந்து வந்திருக்கு. அடுத்து பாருங்க பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம். லஞ்சம், லஞ்சம் அப்படிங்கிறது கையூட்டு. ஓகேங்களா? லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. உத்தரவு ஆணை, உத்தரவு பிறப்பித்தது, ஆணை பிறப்பித்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நமக்கு வந்து சென்டென்ஸ்ல கேட்கும்போது வாக்கியத்துல உத்தரவு ஆணை அப்படிங்கிறது ரெண்டுமே தமிழ் சொல் தானே அப்படின்னு வந்து யோசிப்போம். ஆனா உத்தரவு அப்படிங்கிறது அயற் சொல், ஆணை அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் சொல். ஓகேங்களா? டீ ஸ்டால் தேநீர் கடை, போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம், உபயோகம் பயன், வாடகை குடிக்கூலி. எத்தனை பேர் வந்து வீட்டு வாடகை கொடுக்கறது இந்த மாதிரி தானே சொல்லுவோம். வாடகை எவ்வளோ, ரெண்ட் எவ்வளோ, இந்த மாதிரி தான் கேட்போம். குடிக்கூலி அப்படின்னு போய் நம்ம வந்து கேட்போமா? கேட்க மாட்டோம். அப்போ வாடகை அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா குடிக்கூலி. இப்போ வாடகை அப்படிங்கிறது அயற்சொல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க சம்பளம் ஊதியம். நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கூலி அப்படிங்கிறது தான் வந்து வாடகை, சம்பளம் ஊதியம், மாதம் திங்கள், போலீஸ் காவலர், நிச்சயம் உறுதி, விசா நிலைவு நுழைவு இசைவு. சரிங்களா? இது வந்து பொருத்துகளை வந்து கேட்டிருக்காங்க. விசா அப்படின்னா நுழைவு இசைவு. இந்த விசா அப்படிங்கும்போது விசா இசை அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் நம்ம போடுறோம் இல்லையா மொபைல், அது மாதிரி கடவுச்சொல். பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. ராஜ்யம் அப்படின்னா மாநிலம் நாடு அப்படிங்கிறது தமிழ் சொல். சரித்திரம் அப்படிங்கிறது அயர் சொல். வரலாறு அப்படிங்கிறது தமிழ் சொல். வருடம் ஆண்டு, ஆண்டு அப்படிங்கிறது தமிழ் சொல், வருடம் அப்படிங்கிறது அயர் சொல். கம்பெனி நிறுவனம், முக்கியத்துவம் முதன்மை, முக்கியத்துவம் முதன்மை, உத்திரவாதம் உறுதி, உத்திரவாதம் உறுதி. சரிங்களா? உறுதியாகன்னு சொல்றோம் இல்லையா, அதான். பத்திரிகை நாளிதழ், பத்திரிகை நாளிதழ், கோரிக்கை வேண்டுதல், கோரிக்கை வேண்டுதல். உன்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கோரிக்கை வேண்டுதல். உற்சாகம் பூரிப்பு, வித்தியாசம் வேறுபாடு. நிறைய தடவை நானே வந்து கிளாஸஸ் நடத்தும் போது சொல்லியிருப்பேன், இதுக்கு இதுக்கும் இதுதான் வந்து வித்தியாசம், அவ்வளோதான் வித்தியாசம்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வித்தியாசம் அப்படிங்கிறது வந்து அயற்சொல், வேறுபாடு அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் சொல். ஓகேங்களா? யுகம் அப்படின்னா ஊழி, யுகம் அப்படின்னா ஊழி. சொந்தம் உறவு, சொந்தம் உறவு. சரிங்களா? ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. தருணம் உரிய வேலை, தருணம் அப்படின்னா உரிய வேலை. சமீபம் அருகில், சமீபம் அருகில். ஓகேங்களா? சமீ சமீபமாக, சமீபமாகன்னு சொல்றோம் இல்லையா, அருகில். ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆசீர்வாதம் வாழ்த்து. குமாரன் மகன், குமாரன் மகன். உத்தியோகம் பணி, உத்தியோகம் பணி. சாவி திறவுகோல். இது வந்து ரிப்பீட்டடாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏற்கனவே இதை பார்த்துட்டோம். நிச்சயம் உறுதி, நிச்சயம் உறுதி. சந்தோஷம் மகிழ்ச்சி, சந்தோஷம் மகிழ்ச்சி. சந்தோஷம் அப்படிங்கிறது அயற்சொல், மகிழ்ச்சி அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் சொல். ஞாபகம் நினைவு. உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, என்ன தெரியுதா அப்படின்னு தான் வந்து நம்ம கேட்போம். உனக்கு நீ என்ன நினைவுல வச்சிருக்கியா, நினைவுல இருக்கா அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்க மாட்டோம். சட்டுன்னு வருது என்னது, உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, தெரியுதா அப்படின்னு தானே கேட்போம். அப்போ ஞாபகம் அப்படிங்கிறது அயற்சொல், நினைவு அப்படிங்கிறது தமிழ் சொல். தேசம் நாடு. பந்து உறவினர். நம்ம வந்து பால் விளையாடுறோம் இல்லையா, அந்த பந்து கிடையாது, பந்துக்கள். பந்துக்கள் அப்படிங்கும்போது உறவினர்களை தான் நம்ம வந்து பந்துக்கள் சொல்லுவோம். சுற்றத்தினர், உறவினர்கள் சொல்றோம் இல்லையா, பந்துக்கள். அப்போ பந்து அப்படின்னா உறவினர். ஓகேங்களா? பந்து அப்படிங்கிறது அயற்சொல், உறவினர் அப்படிங்கிறது வந்து தமிழ் சொல். ஓகேங்களா? தமிழ் சொல் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. உறவினர், பந்துக்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. லட்சணம் அழகு. லட்சணம் அழகு, பார்க்கறதுக்கு அழகா லட்சணமா இருக்கா அப்படின்னு வந்து சொல்றோம் இல்லையா, அது. அடுத்து பாருங்க, பௌத்திரன் பெயரன். பௌத்திரன் அப்படின்னா பெயரன். பெயரன் அப்படிங்கிறது தமிழ் சொல். சம்பிரதாயம் மரபு. சம்பிரதாயம் அப்படின்னா மரபு அப்படிங்கிறது தமிழ் சொல். ஜாஸ்தி அப்படிங்கிறது அயற்சொல், மிகுதி அப்படிங்கிறது தமிழ் சொல். ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா பிறந்த நாள். ஓகேங்களா? ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா பிறந்த நாள். ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது அயற்சொல், பிறந்த நாள் அப்படிங்கிறது தமிழ் சொல். ஓகேங்களா? இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டது வந்து இங்கே கீழே கொடுத்துருக்கேன், அதை பார்க்கலாம். சரிங்களா? இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கீழே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஐதீகம். ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா. இருதயம் அப்படின்னா நெஞ்சம். ஆஸ்தி சொத்து, ஆஸ்தி சொத்து. உபசரித்தல் விருந்தோம்பல். சாஷ்டாங்கமாக நெடுஞ்சான் கிடையாக. சாஷ்டாங்கமாக அப்படிங்கிறது அயற்சொல், நெடுஞ்சான் கிடையாக அப்படிங்கிறது தமிழ் சொல். விவாதம், விவாதம் கான்வர்சேஷன், சம்பாசனை, இது எல்லாமே வந்து அயற்சொற்கள். சரிங்களா? இதுக்கு எல்லாம் வந்து இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா உரையாடல். அப்போ உரையாடல் அப்படிங்கிற வார்த்தையை விவாதம், கான்வர்சேஷன், சம்பாசனை அப்படின்னு வந்து அயற்சொல்லுல சொல்லலாம். அடுத்து பாருங்க, பொக்கிசம் செல்வம், ஜாஸ்தி மிகுதி, சாஸ்தி. விஸ்தாரம் பெரும் பரப்பு, விஸ்தாரம் பெரும் பரப்பு. சிங்காரம் ஒப்பனை. ஒஞ்சி பாருங்க, இது வந்து திராவிட மொழிகள் வந்து நம்ம படிச்சிருப்போம், அதுல வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த துளுவ மொழி சிக்ஸ்த்து புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, திராவிட மொழிகள்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் அந்த ஒன்று அப்படிங்கிறதுக்கு வந்து துளுவ மொழியில வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒஞ்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ ஒன்று அப்படிங்கிறது தமிழ் சொல், ஒஞ்சி அப்படிங்கிறது துளுவ மொழி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, யதார்த்தம் இயல்பு. நீவு, சரிங்களா, நூவு அப்படின்னு சொல்லுவாங்க தெலுங்குல வந்து நீ அப்படிங்கிறதுக்கு நீவு, சரிங்களா? நீவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் வந்து அந்த திராவிட மொழிகள் வந்து பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ நீ அப்படிங்கிறது தமிழ் சொல், நீவு, சரிங்களா? நூவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து தெலுங்கு. அடுத்து பாருங்க, மாஸ்க், மாஸ்க் முகக்கவசம், உபதேசங்கள் அறிவுரைகள், செக்கு காசோலை, செக்கு காசோலை, பேங்க்கு வங்கி, பேங்க்கு வங்கி, வெதர் வானிலை. அப்படியே வந்து ஆங்கில சொல்ல என்ன பண்ணியிருக்காங்க, தமிழில் வந்து அந்த எழுத்தை வந்து தமிழில் வந்து கொடுத்து கேட்டிருக்காங்க. வெதர் வானிலை, சரித்திரம் வரலாறு, நாயு நாவாய், நாவாய்னா என்னப்பா கப்பல் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நாயு அப்படிங்கிறது வந்து அயற்சொல், நாவாய் அப்படிங்கிறது தமிழ் சொல். கிராப் அப்படின்னா செதுக்கு, கிராப் செதுக்கு, சரிங்களா? டிஜிட்டல் மின்னணு மையம், டிவி தொலைக்காட்சி, ஜங்கிள், ஜங்கிள்னா என்னது காடு, சரிங்களா? ஜங்கிள் காடு. சிப்ஸு, சிப்ஸ் அப்படின்னா நம்ம வந்து சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, நொறுக்கு தீனியில், அது கிடையாது. சில்லுகள், ஓகேங்களா? சில்லுகள் அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சிப்ஸு. ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி, உத்தியோகம் அலுவல், உத்தியோகம் அலுவல், காரியதர்சி செயலாளர், நிபுணர் வல்லுனர், அங்கத்தினர் உறுப்பினர், அங்கத்தினர் உறுப்பினர். டெரகோட்டா நம்ம வந்து ஹிஸ்ட்ரி படிக்கும்போது படிப்போம், ஓகேங்களா? டெரகோட்டா இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் படிக்கும்போது நம்ம பார்ப்போம். டெரகோட்டா டாய்ஸ்லாம் வந்து அதில் இருக்கும். டெரகோட்டா சுடுமண் சிற்பக்கலை, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ருசி, ருசி சுவை, ருசியாக இருக்குது, நல்லா ருசியாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, சுவை. ப்ரௌசர் உலாவி, கிளாசிக்கல் லிட்டரேச்சர் செவ்விலக்கியம், டெலிகேட் பேராளர், டெலிகேட் பேராளர், உஷார் விழிப்பு, உஷார் அப்படிங்கிறது அயற்சொல், விழிப்பு அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் சொல். உஷாரா இருடா, டேய் உஷாரா இருடான்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா விழிப்பு அப்படிங்கிறது தான் வந்து தமிழ் சொல்ல. அடுத்து பாருங்க, பிரச்சனை அப்படின்னா சிக்கல், பிரச்சனை அப்படின்னா சிக்கல். பௌதிகம் இயற்பியல், பௌதிகம் இயற்பியல். ஸ்மார்ட் போன் திறன் பேசி. ஆடிட்டர், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர், ஓகேங்களா? ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். நாமகரணம், ஓகேங்களா? நாமகரணம் அப்படிங்கிறது வடமொழி சொல். இதோட என்ன என்ன அப்படின்னா தமிழ் சொல் பெயர், ஓகேங்களா? துமாரா நாம் கியா ஹே அப்படின்னு வந்து கேட்குறாங்க இல்லையா ஹிந்தியில், அதே மாதிரி நாமகரணம் அப்படின்னா வடமொழி சொல், அதுவே வந்து தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா பெயர், ஓகேங்களா? ஜன பிரளயம், ஜன பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம், மக்கள் கூட்டம்னு ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துட்டு நம்ம அதை போடக்கூடாது, சரிங்களா? ஜன பிரளயம் அப்படின்னா மக்கள் வெள்ளம், ஓகேங்களா? மக்கள் வெள்ளம். அடுத்து லம்சம், இது ரெண்டுக்கும் பாருங்க, இதுதான் லாஸ்ட்டாக கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா இதுல லம்சம் அப்படின்னா திரட்சி தொகை, அதுவே லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. இது ரெண்டையும் போட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. லம்சம் அப்படின்னா திரட்சி தொகை, லம்சமா மொத்தமாக அப்படியே அள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்ப திரட்சி தொகை அப்படிங்கிறது தமிழ் சொல், லம்சம் அப்படிங்கிறது அயற்சொல், லஞ்சம் அப்படின்னா இலஞ்சம் அப்படின்னா கையூட்டு, ஓகேங்களா? கையூட்டு. இதுதான் வந்து அயற்சொல் தமிழ் சொல்.
இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இன்னும் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டில் அட்டன் பண்ணும்போது இன்னும் வந்து நிறைய வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ அயற்சொல் தமிழ் சொல் வந்து நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து அடுத்து என்ன இருக்கோ அதை பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸில் வந்து சிம்பிளிஃபிகேஷன் வந்து ஒரு அஞ்சு கிளாஸ் ஆறு கிளாஸ் கொடுத்துருப்பேன். இன்றைக்கி வந்து அதுக்கு அடுத்தது அடுத்த டுவெண்ட்டி சம்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் இருக்கிறதும் புக்கில் இருக்கக்கூடியதும் அடுத்த டுவெண்ட்டி சம்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் வந்து அனுப்புகிறேன். நீங்கள் வந்து எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. I wish you all success. Thank you.